ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் அதிமுகவில் இணைந்தார்களா? சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தென் மாவட்டங்களில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றியடைய வேண்டும் என்றால் அதற்கு ஓபிஎஸ்ஸின் ஆதரவும் டிடிவி தினகரனின் ஆதரவும் நிச்சயம் வேண்டும். டிடிவி தினகரன் சமீபத்தில் அதிமுகவில் தங்களை இணைத்து கொள்ளவில்லை என்றால் நாங்கள் தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம், தேவைப்பட்டால் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையை ஏற்று தவெகவிற்கு ஆதரவாக தேர்தலை எதிர்கொள்வோம் என்பதற்கேற்ப சமீபத்தில் டிடிவி தினகரன் பேசியிருந்தார். தற்பொழுது விஜய் அவர்கள் அதிமுகவின் தலைமையில்தான் கூட்டணி வைப்பதாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் TTV Dhinakaran, O P S, Sasikala, Vaithilingam, Manoj Pandian, communist, Muslim League போன்ற கட்சிகளில் இருந்து நல்ல பெயர் தற்பொழுது தவெகவிற்கு வருவதன் காரணமாக விஜய் அவர்களது தலைமையிலேயே தேர்தலை சந்திக்க ஏற்பாடுகள் செய்யப்படுவதாக தகவல்கள் தெரிந்தவுடன் பாஜக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு நிச்சயம் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் தமிழக அரசியலில் ஏற்படுத்தப்படும். கிட்டத்தட்ட ஓபிஎஸும் சரி டிடிவி தினகரனையும் சரி அதிமுகவில் மீண்டும் இணைக்கவில்லை என்றால் நிச்சயம் இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழக அரசியலில் கொண்டு வரும் என்ற தகவலையும் நம்மால் உறுதியாக கூற முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் முதலில் அதிமுகவில் எடப்பாடி இணைக்கிறாரா? அப்படி இணைக்கப்பட்டால் நிச்சயம் அதிமுக வெற்றியடைவது உறுதிதான். தென் மாவட்டங்களில் பெறுகின்ற ஓட்டுக்களை பொறுத்துதான் அதிமுக வெற்றியடைகிறதா தோல்வியடைகிறதா என்பதை நிர்ணயிக்க முடியும். சட்டசபை தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசத்தில் தான் தோல்வியடைந்தது. அப்பொழுது சசிகலா டிடிவி தினகரன் பிரிந்ததன் காரணமாகத்தான் இந்த தோல்வி என்பதையும் நம்மால் பார்க்க முடிந்தது. ஆனால் இப்பொழுது ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலா, டிடிவி தினகரன் என்று பல அணிகளாக பிரிந்து கிடப்பதன் காரணமாக அனைவரையும் ஒருங்கிணைந்து செயல்படுவது மட்டும்தான் எடப்பாடிக்கு நல்லது என்ற தகவலின் அடிப்படையில் மீண்டும் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்கள் இணைக்கப்படலாம் என்ற தகவல் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதிமுகவின் உண்மையான தொண்டர்களாகிய உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவில் இவர்கள் மீண்டும் இணைக்கப்படலாமா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு நிச்சயம் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நடக்கும் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது.